Dinamalar நேயருக்கு வணக்கம். இன்னைக்கு எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா சூது கவ்வும் பார்ட் டூ. தமிழ் சினிமாவில் தொடர்ந்து நிறைய பார்ட் டூ படங்கள் வந்துட்டு இருக்கு. பட் அதர் லாங்குவேஜஸ் பார்க்கும்போது அதர் லாங்குவேஜஸ் அந்த பார்ட் டூ படங்களை கொஞ்சம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. அண்ட் சக்ஸஸ் ரேஷியோவாக அதர் லாங்குவேஜஸில் கொஞ்சம் அதிகமாக இருக்க ஒரு ஃபீல் இருக்குது. ஏன்னா இங்கே இருக்க சூப்பர் ஸ்டாரில் ஆரம்பித்து சுல்லான் ஸ்டார் வரைக்கும் எல்லார வச்சும் அந்த செகண்ட் பார்ட் அப்படின்ற படங்கள் பண்ணாலும் ஒரு ஆவரேஜ் ரன் கூட கொடுக்க முடியாத ஒரு ப்ரெஷரில் தமிழ் சினிமா மாட்டிகிட்டு இருக்கோ அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு தொடர்ந்து இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இந்த சூது கவ்வும் பார்ட் டூ வந்திருக்கு. பட் இந்த படத்துடைய டேரக்டர் அர்ஜுன் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நீட்டான ஒரு ட்ரையலை ஒன்று பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் என்னென்ன எலமெண்ட்ஸ்லாம் இருக்குது அதை வந்து நம்ம கரெக்டாக தெளிவாக ஒன்று பிளான் பண்ணிப்போம். ஃபர்ஸ்ட் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான எலமெண்ட்ஸ், அந்த மெயினான கேரக்டர் அவர் எப்படி வந்து ஆட்களை வந்து கடத்திட்டு மற்றவங்ககிட்டலாம் பணம் பறிக்கிறாரு, அவருடைய ஜேர்னி எப்படி இருக்குது, அந்த இன்டர்வல் பிளாக்ல என்ன இருக்குது, கிளைமேக்ஸில் என்ன இருக்குது, அந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு போர்ஷன் அந்த இருட்டு அறையில் முரட்டு குத்துன அந்த ஒரு ஃபன்னான ஒரு சீக்வன்ஸ், இப்படி மெயின் பிளாக்லாம் அப்படியே இருக்கும். இந்த மெயின் பிளாக்ல சிவா என்ன பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத அவங்க ட்ரீட் பண்ணியிருக்காங்க. அது இந்த படத்தோடைய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். அண்ட் இந்த படத்தோட காஸ்டிங்காகவும் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. படத்தில் நடிச்சிருந்த ஆர்டிஸ்ட்டும் ரொம்ப நீட்டாக பண்ணியிருந்தாங்க. படத்தோடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஜிப்ரான் பண்ணியிருக்காரு, ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்டு இந்த படத்தோட இன்னொரு மிக முக்கியமான ஒரு ப்ளஸ் பாயிண்ட்றது சினிமாட்டோகிராஃபர், அவரும் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருந்தார். டெக்னிக்கலாகவும் எடிட்டிங்காகவும் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார். பட் இந்த படத்தோட ரைட்டிங்கில் என்ன மிஸ் ஆகுதுன்னா, இப்போ ஒரு அரண்மனை அப்படின்ற ஒரு சீரீஸ் இருக்குன்னா அந்த அரண்மனையில் பெருசாக ஒன்றும் நீங்கள் யோசிக்க வேணாம். ஒரு பேய் ஒரு வீட்டில் இருக்கும் போது அந்த பேய்கிட்ட ஒருத்தர் மாட்டிக்க போகிறாங்க, அந்த பேய்கிட்ட இருந்து அந்த ஒருத்தவங்களை எப்படி காப்பாற்ற போகிறோம், அந்த பேய் எதனால் பேய் ஆயாச்சு, அந்த பேயோட பேக் ஸ்டோரி என்ன, அந்த பேயை சமாதானப்படுத்தி மறுபடியும் அந்த ஆத்மாவை சாந்தி இடம் வைக்கணும், இதுதான் அந்த ஃபார்முலா. அதில் நீங்கள் அடுத்தடுத்து வேறு வேறு ஆர்டிஸ்ட் வச்சு பார்த்தா ஆடியன்ஸுக்கு எதுவும் தப்பாக இருக்காது. ஓகே இதுதான் இப்படி நடக்க போகுதுன்றது தெரிஞ்சே போவாங்க. பட் சூதுகம் மாதிரியான படங்கள்னா ஒரு திருடனை பற்றின ஒரு கதை, அந்த திருடன் எப்படி புதுசு புதுசாக திருட போகிறான்றதுல தான் உங்களுக்கு எக்ஸைட்மெண்ட்டே இருக்க போகுது. ஃபன்னு அப்படின்றதெல்லாம் அது வந்து ஒரு பார்ட் ஆஃப் the story தான். அதே மெயின் பிளாக்காக நீங்கள் எடுத்துகிட்டு வரக்கூடாது. இப்போது தமிழ் படம் பார்ட் ஒன் பார்ட் டூ பண்ணுறாங்கன்னா அதில் வந்து நீங்கள் வந்து லாஜிக் அதெல்லாம் யோசிக்க மாட்டீங்க, அதில் ஃபன்னை தான் நீங்கள் அதிகமாக எதிர்பார்ப்பீங்க. நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட்டில் இந்த படத்தை ட்ரீட் பண்ண தான் இந்த படத்தோடைய மைனஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். ஏன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, இந்த சூதுகவுமில் என்னோட ஃபேவரட்டான ஒரு பார்ட்னா ஒரு பயங்கரமான ஒரு இந்த இது ட்ரோன் ஆப்ரேட் பண்ணுற ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். அதில் அந்த பணப்பெட்டி அப்படி தூக்கிட்டு போவாங்க. அது வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஐடியா. கண்டிப்பாக நான் படம் பார்க்கும்போது அது எதிர்பார்க்கல. நான் பெரிய அளவில் எக்ஸைட்மெண்ட்டாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு காலி கிரவுண்டு, இங்கேருந்து எப்படி அந்த பணப்பெட்டியை தூக்கிட்டு போவாங்க, ஒருவேளை கீழே இந்த பழைய காலத்து படங்கள் மாதிரி பைப் லைனில் ஏதாவது எடுத்துகிட்டு போயிடுவாங்களோ அப்படின்லாம் யோசிச்சு வச்சுருந்தேன். ஆனால் அது அல்டிமேட்டாக வேற ஒரு ஐடியா வச்சு ஒன்று ட்ரை பண்ணாங்களா, அது ஆடியன்ஸை சர்ப்ரைஸ் பண்ணதில் அப்படி ஒரு ஐடியாலஜி இந்த படத்தில் இல்லை. அதுதான் இந்த படத்துடைய ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். அண்டு அந்த படத்தில் ஒரு த்ரில்லிங் ஃபேக்டர் இருக்கும். அடுத்து அந்த கேங்குக்கு என்ன நடக்க போகுது, அவங்க உயிரோடு இருப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கும். இந்த வாட்டி அந்த ஒரு எந்த ஒரு கேள்வியும் இல்லாமல் நம்ம ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப நார்மலாக இருக்கும். எதுவும் நடக்காது, இதுதான் ஆக போகுது அப்படின்ற ஒரு பார்வையில் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம்.
அதுவுமே இந்த படத்துடைய ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். இதை தாண்டி நீங்கள் சூது கவ்வும் பார்ட் டூ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்தது இல்லைன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பாய். நான் பிரவீன் கேஎஸ். பாய்.